உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ் புத்தாண்டு ரிஷப ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். பொதுவாகவே இந்த வருஷ அதாவது விசுவாவசு தமிழ் புத்தாண்டு ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் ஒரு ஒரு மாதத்துக்கு சுமாராக இருந்தால் கூட அதற்கப்புறம் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய நன்மையான பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் நினைச்சு பார்க்க முடியாத அல்லது கடந்த காலங்களில் நினைச்சு ஏங்கி தவித்த எல்லா விஷயங்களும் வந்து பூர்த்தியாகக்கூடிய உங்களுடைய நேர்த்தியான உழைப்புக்கு கீர்த்தி என்ற புகழ் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. விசுவாசம் அப்படிங்கிற அந்த விசுவாசத்தை கொடுக்கக்கூடிய, மற்றவர்களெல்லாம் கடந்த காலங்களில் உங்களை மதிக்காம ஒதுக்கி வச்சாங்க இல்லையா, அவங்கெல்லாம் மனசார உங்களை நேசிக்கக்கூடிய அல்லது மனசார உங்களை பாராட்டக்கூடிய போற்றுதலுக்குண்டான மிகப்பெரிய பெரிய அமைப்போடு உங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய, அவமானப்படுத்திய உள்ளங்கள் எல்லாம் உங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. எந்தெந்த வயசில் இருந்தாலும் அந்தந்த வயசுக்கு உண்டான மிகப்பெரிய அனுகூலங்களை அனுதினமும் கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு ரிஷபராசிக்கு அமையுது. விசுவா வஷு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பூர்த்தியை, மிகப்பெரிய ஒரு வெற்றியை, எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் வீரியத்தோடு செயல்படக்கூடிய பக்குவத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய காரியத்தில் வந்து பாதகமான சூழல் அப்படிங்கிறத அடியோடு விலகி சாதகமான சூழல்களை கொடுக்கக்கூடிய, சந்தோஷமான சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய, வருமானம் அப்படிங்கிறது வெகுமானத்தோடு கூடிய வருமானங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை மெல்ல மெல்ல கொடுத்துக்கிட்டு இருக்கும். உத்தியோகத்தில் வந்து நீண்ட நாளாக அல்லது நீண்ட வருடங்களாக தடைப்பட்ட பணி உயர்வு தானாக கிடைக்கக்கூடிய சூழல்களை மேலாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். தேவையில்லாமல் கடன் வாங்கி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கௌரவ பாதிப்பு ஏற்பட்டு தேவையில்லாமல் கலங்கி நின்றுருப்பீங்க இல்லையா, கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தேவையில்லாத கௌரவ குறைச்சல் ஏற்பட்டு கலவரப்பட்டு நின்னீங்க இல்லையா, அந்த கலவரமெல்லாம் அடியோடு விலகி நல்ல நிலவரம் ஏற்படக்கூடிய, கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த நாளிகை வினாளிகையில உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் குரு பகவானுடைய வீட்டில் அமர்ந்து, அந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில அமர்ந்து இரண்டு கிரகங்களும் வந்து பரிவர்த்தனா யோகம் அப்படிங்கிற பலமான யோகத்தோடு இருக்கிறதுனால பல்வேறு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய, பல்வேறு விதங்களில் பண வரவு கிடைக்கக்கூடிய, யோசித்து செயல்பட்டால் வெற்றி அப்படிங்கிறத விட நீங்கள் யோசிக்காமல் செயல்பட்டால் கூட வெற்றி என்ற விஷயத்தை நித்தமும் சந்திக்கக்கூடிய பாக்கியங்களை மொத்தமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக விசுவாவசு தமிழ் புத்தாண்டு ரிஷபராசிக்கு அமையுது. திருமண வயசுல உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகுது அப்படிங்கிறத விட மறுமணம் இல்லாத திருமணத்தை உறுதி செய்யக்கூடிய, மனம் எதிர்பார்த்த மாங்கல்யம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வரன் அமையக்கூடிய, கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்ட பொண்ணு அமையக்கூடிய, அதே மாதிரி வந்து படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட பிடிச்ச மாப்பிள்ளை கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை நாளும் பொழுதும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த தமிழ் புத்தாண்டு உதயமாகுது. மாணவர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் அட்வைஸ் கொடுக்காம, அறிவுரை சொல்லாமல், ஆலோசனை சொல்லாமல் தன்னுடைய எதிர்காலத்துக்கு கல்வி தான் முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மனசில் பதிய வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய பாக்கியத்தை மிக மிக தெளிவாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக விசுவாவசு தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பெண்களை பொறுத்தளவுக்கு பெரிய பெரிய வளர்ச்சிகளை கையாளக்கூடிய, உங்களுடைய ஆலோசனைகள் மூலமாக குடும்பத்தில் வந்து கௌரவம் அதிகரிக்கக்கூடிய, அதே மாதிரி இல்லத்தரசியாக இருந்தால் கூட உங்களுடைய மனசில் வந்து சந்தோஷம் ததும்பக்கூடிய, எந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய சமையலை வந்து பாராட்டக்கூடிய, அதே ரசம் அதே சாம்பார் அதே சமையலாக இருந்தால் கூட அதை வந்து அமைதியாக அப்படிங்கிறத விட அதை பாராட்டி அனுசரித்து சாப்பிடக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக, அதே சமயம் உங்களுடைய ஆலோசனைகளை குடும்பத்தில் சிறியவர் முதல் பெரியவர் வரை மதிக்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையுது. உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கிறோம், உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கல அப்படின்னு விரக்தி அடைஞ்சு நம்ம சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கலாங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த எண்ணம் உள்ளவங்களுக்கு வண்ணமயமான தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் களை கட்டும். அதே மாதிரி வியாபாரத்தில் வந்து அபாரமான லாபங்களை நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண உத்தியோகத்தில் வந்து உழைப்பாளி அல்லது தொழிலாளி என்ற அந்தஸ்துக்கு மேலே முதலாளி என்ற அந்தஸ்துக்கு முன்னேறக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய நிதர்சனமான ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையுது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் டாக்டர் கே ராம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா?
ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.